Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இப்போ நம்ம சிக்கன் குழம்பு பார்க்க போகிறோம். இது ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கெலாம் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் 25 கிராம் சின்ன வெங்காயம் அதை சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். மிளகு சீரகம்லாம் நல்லா பொரியணும். இது நல்லா நான் வதக்கிக்கிறேன். இந்த டைமில் ஒரு 10 முந்திரி பருப்பு அதை சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்க்கறதுனால நமக்கு குழம்பு நல்லா ரிச்சாக கிடைக்கும். இது நல்லா ஆறந்தும் நான் அரைச்சிப்பேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சட்டி வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கிறேன் நான். நல்லா கலர் மாறி வரணும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுது. இந்த டைமில் 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி, பழுத்த தக்காளி 2 கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகணும். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நான் 2 நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி இப்போ ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ 3/4 கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கலரி கொடுத்துக்கலாம். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 4 ஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். நம்ம ஏற்கனவே மிளகுலாம் சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாய் பொடி கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்புக்கு வந்து காரம் கொஞ்சம் மீடியமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை நம்ம கிரேவி மாதிரி கூட பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நான் மூடி வச்சுக்கிறேன். இந்த மசாலாலாம் நல்லா சிக்கனில் கோட்டாகணும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிட்டேன். வெங்காய பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கிட்டேன் நான். சேர்த்து நல்லா கலரி கொடுத்துக்கிறேன். இப்போ நான் குழம்புன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கிறேன் நான். நீங்கள் கிரேவினா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். இந்த டைமில் காரம் உப்பெல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு சிக்கன் கொஞ்சம் எலும்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் எலும்பாக தான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ 2 நிமிஷத்துக்கு மூடிட்டு இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுது. இந்த டைமில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பும் கொஞ்சம் கருவேப்பிலையும் தாளித்து நான் குழம்புல சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடுது. இதே மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.